வடசென்னை மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்துவேன் என வடசென்னை தொகுதி பாஜக வேட்பாளர் பால்கனகராஜ் தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
வட சென்னையில் இப்போ என்ன சாதாரண, அதை நான் தான் சொல்கிறேனே, இந்த பாலும் தேனும் ஓட விட்டுருவேன் ரோட்டில்னா பொய்லாம் சொல்ல மாட்டேன். யதார்த்த நிலையை அறிந்து யதார்த்தமாக மக்களுடன் பழகி அவர்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பை ஏற்பாடு செய்வேன். இத்தனை காலம் அவர்கள் எதற்காக இயங்குகிறார்களோ அந்த இயக்கத்தை போக்குவேன். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சுற்றுப்புற சூழலை மேம்படுத்துவேன், சுகாதாரத்தை மேம்படுத்துவேன், இங்கிருள்ள வந்து போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவேன். இதெல்லாம் செய்வதற்கு இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்காக அடுக்கிட்டு போகலாம். இதெல்லாம் செய்வதற்கு தடையாக இருக்கின்ற தடை கற்களை நீக்குவேன். என்ன தடையாக இருக்குது? எந்த ஒரு அரசு அதிகாரியும் ஒரு சிரமெடுத்து மாச சம்பளம் வாங்குறமேன்னு சொல்லிட்டு சிரமெடுத்து இந்த இந்த பகுதிக்கு ஏதாவது செய்யணுமே, ஒரு திட்டங்களை கொண்டு வருவதற்கான வரைவரையை கொடுக்கணுமே, அதை வந்து ஆட்சியாளர்கள் ப வந்து செய்யலைன்னா செய்ய வைக்கணுமே. சட்டமன்ற உறுப்பினர் ஆறு பேர் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க? ஆறு பேரும் ஒன்றும் பண்ணுறதில்ல. நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, எதுவும் பண்ண அதெல்லாம் இது இதுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அதனால் அவர்களால் அவர்களை வந்து செய்ய விடாமல் இருக்கின்ற சக்திகளை எல்லாம் அப்புறப்படுத்தி இந்த மக்களுக்கு அடிப்படை தேவைகளை செய்வேன். மக்கள் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குது. குப்பைமேடு பிரச்சனையாக இருக்கலாம், இந்த பயோகேஸ் பிரச்சனை இருக்குது, இந்த கடல் அரிப்பு இருக்குது, மீனவர்களுக்கான பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எண்ணெய் கசிவு இருக்குது, இந்த மாதிரி எல்லாம் எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த பகுதியில் வாழ்கிற மக்கள்லாம் ரொம்ப அருமையான மக்கள், அருமையான நெஞ்சமுண்ட மக்கள், அன்புள்ள மக்கள், உழைப்பாளிகள். அதுதான் முக்கியம். ஏழை ஏழையாகவே இருக்கிறான், மிடில் கிளாஸ் மிடில் கிளாஸாகவே இருக்கிறான், பாவமாக இருக்குது. நிச்சயமாக அவர்களுக்கான ஒரு வழித்தடத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். இதுதான்.